T N P S C group ஃபோரில் பாலிட்டியிலிருந்து என்னென்ன கேள்விகள் எந்த பாடப்பகுதியில் வந்தது அப்படிங்கிற புக் ப்ரூஃப் தான் படமாக பார்க்க போகிறோம். டோட்டலாக பாலிட்டியிலேருந்து பார்த்திங்கன்னா பதிமூணு கேள்விகள் கேட்கப்பட்டது. அதில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து இரண்டு கேள்விகளும், எட்டாம் வகுப்புலேருந்து ஒரு கேள்வியும், ஒன்பதாம் வகுப்புலேருந்து ஒரு கேள்வி, பத்தாம் வகுப்புலேருந்து மூன்று கேள்வியும், பன்னிரெண்டாம் வகுப்புலேருந்து ஆறு கேள்வியும் வந்து கேட்கப்பட்டது. ஸோ டுவெல்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் பார்த்திங்கன்னா அதிகமான நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து பாலிட்டியிலேருந்து கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ இந்த பதிமூணு கொஷின்ஸும் எந்தெந்த லெசன்ஸில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக்கின் நிர்வாக தலைவர் யார்? ஸோ இதோட நிர்வாக தலைவர் சரியான விடை வந்து துணைத் தலைவர். ஸோ எல்லாருமே ஜனாதிபதி அப்படின்னு நினச்சிருந்திருப்போம். பட் ஆனால் வந்து நிர்வாக தலைவர் வந்து துணைத் தலைவர் தான். இது பன்னிரெண்டாம் வகுப்பில் உள்ள திட்டமிடலும் வளர்ச்சி அரசியலும் அப்படிங்கிற பாடப்பகுதியிலிருந்து தான் இருக்குது. ஸோ முழுநேர நிர்வாகிகளான துணைத் தலைவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, இந்த லைன்லேருந்து தான் வந்து கேட்கப்பட்டிருக்கு. ஸோ நிதி ஆயோக்கின் நிர்வாக தலைவர் துணைத் தலைவர். யார் இந்திய அரசியல் அமைப்பின் சிற்பி என கருதப்படுகிறார்? சரியான விடை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் அரசியலமைப்பு பகுதியிலிருந்து கேட்கப்பட்டிருக்கு. அடுத்ததா, வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஜனவரி ஒன்பது. இது பன்னிரெண்டாம் வகுப்பு இந்தியாவில் கூட்டாட்சி அப்படிங்கிற லெசன்ல இருந்து தான் வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அடுத்த கொஷின், அரசியலமைப்பின் இருநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது உறுப்பின்படி ஒரு அதிகாரத்தை மாநில பட்டியலில் இருந்து மத்திய பட்டியலுக்கு நாடாளுமன்றம் மாற்ற முடியும். காரணம், தேசிய நலன் கருதி நாடாளுமன்றம் மாற்றத்தை செய்யலாம். இதுக்கான சரியான விடை வந்து பி. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கமாகும். இதுவுமே டுவெல்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இந்தியாவில் கூட்டாட்சி அப்படிங்கிற பகுதியிலிருந்து தான் கேட்கப்பட்டிருக்கு. அடுத்த கேள்வி, அக்சாய் சின் மற்றும் சீனாவிற்கு இடையே சர்ச்சைக்குரிய பகுதியாக உள்ளது எது? எந்த நாட்டிற்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. இதுவுமே பன்னிரெண்டாம் வகுப்பில் இந்தியாவும் அண்டை நாடுகளும் அப்படிங்கிற பாடப்பகுதியிலிருந்து தான் கேட்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக, அரசமைப்பு சட்டத்தின்படி மூன்று அடுக்குகளை கொண்ட பஞ்சாயத்து ராஜ் அமைப்பினை பொறுத்துக. ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று வந்து ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட பஞ்சாயத்து, கிராம பஞ்சாயத்து. இது பன்னிரெண்டாம் வகுப்பு உள்ளாட்சி அரசாங்கங்கள் அப்படிங்கிறத இந்த பாக்ஸ்ல இருந்து தான் வந்து கேட்கப்பட்டிருக்கு. அடுத்த கேள்வி, கீழ்காணும் கூற்றுகளில் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை பற்றி சரியான கூற்றை கண்டறிக. ஃபஸ்ட்டு கூற்று பார்த்தீங்கன்னா, சட்டப்பிரிவு முப்பத்தி ஆறிலிருந்து ஐம்பத்தி ஒன்று வரை அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் பற்றி கூறியுள்ளது. இரண்டாவது கூற்று, டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் இதனை இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம்னு விவரிக்கிறார். மூன்றாவது, இந்த கொள்கைகள் நீதிமன்றத்தின் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறது. இதில் சரியான கூற்று பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் இரண்டு சரி, மூணாவது வந்து தவறானது. இது பத்தாம் வகுப்பு இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற பாடப்பகுதியிலிருந்து கேட்கப்பட்டிருக்கு. ஸோ பொதுவாகவே இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற பாடப்பகுதி உங்களுக்கு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் என்னென்ன லெசன்ஸ் இருக்கோ அதுலேருந்து அதிகபட்ச கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்கு.
அடுத்த கேள்வி, கீழ்காணும் வாக்கியங்களில் கட்சித்தாவல் தடை சட்டத்தை பற்றி சரியான கூற்று எது? ஸோ சரியான கூற்று எது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் மூன்றாவது. முதல் கூற்று ஐம்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து அளித்தது. மூணாவது தொண்ணூற்றி ஓராவது அரசமைப்பு சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி மூன்றின் மூலமாக ஒரு சிறு திருத்தம் செய்யப்பட்டது. இது தவறானது எதுன்னு பார்த்தீங்கன்னா அரசமைப்பில் ஒன்பதாவது அட்டவணையில் இணைக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. பட் சரியானது வந்து பத்தாவது அட்டவணை இணைக்கப்பட்டது தான் வரும். இந்த கேள்வி வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம் பாடப்பகுதியிலிருந்து கேட்கப்பட்டிருக்கு. அடுத்த கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ள குழுக்களை காலை வருஷப்படி எழுதுக. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பல்வந்த்ராய் மேத்தா குழு, ரெண்டாவது அசோக் மேத்தா குழு, மூன்றாவது ஜி வி கே ராவ் குழு, நான்காவது எல் எம் சிங்வி குழு. இது நைன்த் ஸ்டாண்டர்ட் உள்ள உள்ளாட்சி அமைப்புகளில் கொடுத்துருக்கிறது தான் இந்த கேள்வி. அடுத்த கேள்வி, மனித உரிமை நாள் கொண்டாடப்படுவது என்று? ஸோ டிசம்பர் பத்து. இது வந்து எயித்து நைன்த்து ரெண்டு புக்லையுமே மனித உரிமைகள்ங்கிற பாடப்பகுதி கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த கேள்வி, எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது? இரண்டாயிரத்தி நான்கு. இதுவுமே பத்தாம் வகுப்பு இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற பாடப்பகுதியிலிருந்து கேட்கப்பட்டிருக்கு. அடுத்த கேள்வி, கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர்நீதிமன்றத்தை பெற்றுள்ளது? பஞ்சாப் மற்றும் ஹரியானா. இது பத்தாம் வகுப்பு மாநில அரசு அப்படிங்கிற பாடப்பகுதியிலிருந்து கேட்கப்பட்டிருக்கு. நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யார்? முதன்மை நிர்வாக அலுவலர் நகராட்சி ஆணையர். இது ஆறாம் வகுப்பில் உள்ள உள்ளாட்சி அமைப்புகள் பாடப்பகுதியிலிருந்து கேட்கப்பட்டிருக்கு. ஸோ பாலிட்டியிலிருந்து கேட்கப்பட்ட பதிமூன்று கேள்விகள் தான். இந்த பதிமூன்று கேள்விகளில் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து அதிகமான கேள்விகள் ஆறு கேள்விகள் வரை கேட்கப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு நீங்கள் பாலிட்டியில் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த புக் ப்ரூஃப் வீடியோஸ் கண்டினியூஸாக பார்க்கலாம். அதெல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்மளோட டெய்லி ஃபைவ் மினிட்ஸ் ஸ்டடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Always keep smiling, keep studying.